ஹாய், ப்ரக்கோலி பொரியல் எப்படி செய்யலான்றதை பார்த்துருவோமா? அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் ஹீட் பண்ணிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது கூட கடுகு உளுத்தம் பருப்பு, அது நல்லா பொரிஞ்சு வர விட்டு இது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், அது நல்லா வதக்கிடலாம். அது நல்லா செவந்து வரணும். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை இதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு, நான் ப்ரக்கோலி பார்த்திங்கன்னா சுடு தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் உப்பு போட்டு அதை ஒரு கொதி விட்டு வடித்து வச்சுருக்கேன். அப்போ தான் அதில் இருக்க பூச்சிகள்லாம் இறந்து போயிடும். அதுக்காக தான். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், லோ ஃப்ளேமில் வச்சு இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, இந்த ப்ரக்கோலியை இதோட சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடலாம். ஒரு நிமிஷம் போல் லோ ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி நல்லா பரட்டி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக கை தண்ணி தெளிச்சுட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா வந்து திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா நல்லா சூப்பராகவே குக் ஆகி வந்துடும். இது கொஞ்சம் வேக டைம் எடுக்கும். இது வந்து சைட் டிஷ்ஷாக எல்லாத்துக்குமே ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். அதோடு இல்லாமல் இதில் எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. அதனால வாரத்தில் ஒரு 2 முறையாச்சும் இந்த ப்ரொக்கோலியை வந்து உணவில் சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.